நார்மல் சொல்ல முடியாது ஓகே இந்த மாதிரி செய்யறது ஒரு தைரியம் வருது என்னன்னா நம்ம எப்படியோ கோட்ல தப்பிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துல தான் இந்த ஒரு என்ன சொல்றோம் வெறி தலை இன்னைக்கு சட்டத்துல ஓட்டை இருக்கிறதால தான் இந்த மாதிரி குற்றம் செய்பவர்கள் அவங்களுக்கு ஒரு தைரியம் வருது நம்ம எந்த குற்றம் செஞ்சாலும் நம்ம தப்பிச்சிக்கலாம்னு சொல்லிக்கலாம் இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தண்டனை ஸ்டேஷனுக்கு போனா ஒரு மரியாதையாக பேச மாட்டாங்க தூக்கி அசிதான் இந்த பாபு மக்கள் கிட்ட போலீஸ் நடந்துக்கிறா கிடையாது இருக்கிறது இந்த சட்ட மேல்கள் உலகெங்கிலும் உள்ள கிண்டி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திருமதி கீதா அவர்கள் மேம் மேம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் சேரன்மா கோட்டை அந்த ஒரு பகுதியே ஒரு ஒரு பெரிய ஒரு பகுதியா மாறிடுச்சு அப்படிதான் சொல்லி ஆகணுங்களே ஏன்னா தன்னை காதலிக்க மறுத்ததால ஸ்கூல் படிக்க ஒரு பொண்ணை வந்து கொலை பண்ணிருக்காங்க அப்படின்னு செய்தி வந்திருக்குங்க மேம் என்ன நடந்திருக்குங்க மேம் என்ன விஷயம் இது இப்போ நிறைய இந்த ஒரு தலை காதல் இந்த ஒரு கலை காதலால எவ்வளவு பிரச்சனைகள் இந்த ஆக்சுவலி இன்னோசன்ட் விக்டம்ஸ் தான் இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க இது வந்துட்டு கவர்மெண்ட் இதுல என்ன ஆக்சன் எடுத்திருக்காங்க இது மட்டும் இந்த மாதிரி தவறுகள் நடந்திருச்சுலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எந்த ஒரு கேஸும் ஒரு உடனே ஒரு தீர்ப்பு வரதில்லை இல்ல ஐயா என்ன ஆகுது இந்த குற்றவாளிகளுக்கு எல்லாமே ஒரு தைரியம் நம்ம வந்து தப்பிச்சுட்டு போயிடலாம் ஏன்னா சட்டத்துல அவ்வளவு ஓட்டைகள் இருக்கிறது இப்ப வந்து இந்த பையன் அறுபது பொண்ணு காதலிச்சிருக்கா முனிராஜ் அந்த பொண்ணு திருப்பி அவனை காதலிக்காதான் அவன் என்ன படிச்சிருக்கான் சொல்லுங்க இருபது வயசு அது மட்டும் தான் அப்படின்னு சொல்லிருக்காங்க மேம் எவ்வளவு வயசு இருந்திருக்கும் ஒரு பதினெட்டு வயசு தான் பதினெட்டு வயசு கீழே பிளஸ் டூ படிக்க ஒரு பொண்ணு

இந்த இந்த மாதிரி செய்யறவங்களுக்கு ஒரு தைரியம் வருது என்னன்னா நம்ம எப்படியோ கோர்ட்ல தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த தைரியத்துலதான் இவங்க எல்லாம் பாதி பேர் பண்றாங்க பாதி பேர் வந்து படிப்பறிவு இல்லாம இந்த ஒரு என்ன சொல்ற வெறித்தனம் இதெல்லாம் ஒரு நல்லதுக்கே கிடையாது இது வந்து இந்த மாதிரி ட்ரெண்ட் எல்லாம் ரொம்ப ஆபத்து ஏன்னா இது யாருக்குமே நடக்கலாம் அண்ட் தென் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு இந்த பொண்ணு பண்ண தவறு என்ன கார்த்திக்க மாட்டேன்னு சொன்னது ஒரு தவறா அப்ப வந்து சொல்றாங்க முதல்ல பழகுனாங்களாம் அதான் முதல நண்பர்கள்தான் பழகனாங்களாம் தப்பே கிடையாதுங்க பட் நண்பர்களா பற எப்படி இந்த பிள்ளைக்கு வந்து பதினேழு வயசு இவன் ஸ்கூல் போற அந்த ஆள் வந்து படிப்பே இல்லாதவா ஒட்டுறது சரி ஃப்ரெண்டாவே இருக்கட்டும் பட் வந்துட்டு அவனுக்கு என்ன ரைட் வந்து கொலை பண்ணலான்னு சொல்லி என்னன்னா சட்டங்கள் வந்து சரியா இல்ல இன்னைக்கு சட்டத்துல ஓட்டம் தான் இந்த மாதிரி குற்றம் செய்பவர்கள் அவங்களுக்கு ஒரு தைரியம் வருது நம்ம எந்த குற்றம் செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இது ஏன் இப்படி வருதுன்னா நம்ம நாட்டுல வந்து லா அண்ட் ஆர்டர் சரி இல்லை ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பா தெரியல பட் வந்து இந்த பெண்கள் விஷயத்துல நம்ம சரி மோடியோட கவர்மெண்ட் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்ஃபெக்ட் கிடையாது பட் வந்துட்டு பெண் குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னா இல்ல நீங்க பாத்தீங்க அந்த காஷ்மீர்ல சத்ராசா அங்கேயே அந்த சின்ன குழந்தைய வந்து அஹ் பேர் வந்து அந்த புள்ள புள்ளிய பாலியல் கொடுமை பத்தி பொண்ணு போட்டாங்க அந்த கோயில்ல வச்சு ஓகே யூபில நடந்திருக்குது எல்லா கட்சிலயும் நடக்குது எல்லா ஸ்டேட்லயும் நடக்குது இப்ப நம்ம ஸ்டேட்லயும் தான் இருக்குது பட் வந்து இது வந்துட்டு இந்த சட்டம் ஏன் ஸ்ட்ரிக்டா தானே இவங்களுக்கு இந்த தைரியம் வருது இந்த கொலை செய்யற அளவுக்கு தைரியம் வருதுன்னா சட்டத்துல ஓட்ட தான் இவங்க வந்து நம்ம தான் அந்த சட்டம் வந்து அவங்களுக்கு இடம் கொடுக்குது தவறு செய்யுது இல்ல நீங்க ஒரு விஷயம் அழகா சொன்னீங்க ஆனா இந்தியாவுல பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமட தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க இன்னொன்னு இங்கதான் இந்தியாவுலயே பெண்களுக்கு பாதுகாப்பான சட்டங்கள் இருக்கு எப்படின்னா பெண்ணு ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணி போனாலே அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம ஒரு வருஷம் தண்டனை ரெண்டாவது வாட்டி போனா அஞ்சு வருஷம் தண்டன இப்போன்ற பல கடுமையான சட்டங்கள் இங்க இருந்தும் இப்படி அது எப்படி இந்த சட்டங்கள் எவ்வளவு கேக்குது தெரியும் எவ்வளவு கப்ளசிட்டி குடுக்கறாங்க இப்ப வந்துட்டு ஒரு சேனல்ஸ் இருக்குது எல்லாத்தையும் டிவி சேனல்ஸ் இருக்குது இதுல கவர்மெண்ட் வந்து எவ்வளவு வந்து அட்வர்டைஸ் பண்றீங்க இந்த மாதிரி இந்த மாதிரி குற்றங்கள் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது அப்ப வந்து அவங்களுக்கு வந்துட்டு இந்த பாமர மக்களுக்கு எவ்வளவு பேச்சுக்கு இந்த தண்டனை பத்தி தெரியும் இவ்வளவு செவியரா இருக்குன்னு சொல்லிட்டு அக்ரீன் நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ் விட தமிழ்நாடு இஸ் மச் பெட்டர் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூல நான் வந்து கண்டிப்பா ஒத்துக்கிறேன் பட் அவ்வளவு நம்ம வந்து ஒரு டெவலப்டு ஸ்டேட் கம்பேர்ட் டு அதர் ஸ்டேட் இந்தியா இருக்கு மற்ற மாநிலங்களை விட நம்ம ஓகே படிப்புலயோ எதுலயோ அப்ப வந்துட்டு இங்குமே இப்படி நடக்கும் போது அதை அதை வச்சு நம்ம பெருமை படுத்து பட்டுக்க வேண்டாம் இல்லையா இப்ப ஒண்ணு ரிப்பீட்டடா இப்ப டிசம்பர்லயே என்னமோதான் நடந்தது இது அண்ணா யூனிவர்சிட்டி அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க அதுவும் ஸ்கூல் பிள்ளைங்க தான் யாரோ இவங்களோட பொய் இதாச்சு அதுக்கப்புறம் எங்கயோ நிறைய டெய்லி தான் இருக்குது நடக்காம ஒன்னும் கிடையாது தான் இருக்குது கட்சிக்காரங்களும் செய்யறாங்க திமுக இருக்க கட்சி பதவியில இருக்கவங்களும் செய்யறாங்க பிஜேபியில ப கட்சி பதவியில இருக்கவங்களும் செய்யறாங்க அப்போ எங்க இவங்களுக்கு இந்த பயம் வருது அந்த பயம் அவனு இல்லவே இல்லை இல்ல எல்லாம் என்ன ஒரு தெனம் வெட்டுனா நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க தினம் வெட்டில தான் இவ்வளவு செய்யறாங்க பிளஸ் இந்த தண்டனைகள்

நீங்க அடிக்கடி இந்த இதெல்லாம் பப்ளிசிட்டி கொடுக்கணும் இந்த மாதிரி இந்த மாதிரி தண்டனைகள் இருக்கிறது இப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இந்த பெண்களுக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து எந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து தைரியமா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் முதல்ல அதை சொல்லுங்க இப்போ வந்து அவங்க வீட்டுல சொன்னா வீட்டுல திட்டுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும் ஐஎஸ் கூச்சப்பட்டு சொல்ல மாட்டாங்க அப்படியே இந்த பெண்கள் காவல் நிலையம் ஒண்ணு இருக்குது எவ்ளோ பெண்கள் காவல் நிலையத்துல இந்த பெண் போலீஸ் ஸ்டார் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க தேரோ தோ ரூ ரொம்ப அவ்வளவு திமுக டூ கேஜி தான் பேசுவாங்க அதே மாதிரி ஆம்ல போலீஸ் ஸ்டேஷன் போனா இவங்களுக்கு அந்த இது இருக்குது நான் போய் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இது எனக்கு இருக்குதா கான்பிடன்ஸ் கிடையாது நான் ஒரு படிச்சு போலீஸே பாதுகாப்பு தராம எங்களுக்கே நாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா ஒரு மரியாதையா கிட்ட பேச மாட்டாங்க தூக்கி எடுத்துதான் பேசுவாங்க அப்ப வந்துட்டு இந்த பாமர மக்கள் கிட்ட போலீஸ் நடந்துக்கிறோம் கிடையாது சோ நிறைய குற்றங்கள் இருக்கிறது இந்த சட்ட ஆட்சியாளர்கள் மேலயும் நிறைய தவறுகள் இருக்கிறது இப்போ இந்த கேஸ பாத்தோம்னா அந்த பொண்ணு வந்து நான் காதலிக்க மாட்டேன் யாரு ஷாலி பிரஸ்ட்டு படிக்கிற பொண்ணு வந்து இல்ல நான் இப்ப காதலிக்க மாட்டேன் எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியும் வலுக்கட்டமை முனிராஜ் வந்து லவ் டாச்சர் கொடுத்திருக்காரு ஆனா அப்பா அந்த பொண்ணு கொலை பண்ணிருக்காரு இப்ப இதன் கொஞ்ச வருஷங்களா பெண்கள் வெளிவராங்க தைரியமா பல விஷயத்த சாதிக்கிறாங்க ஆனா இங்க போன்ற சம்பவங்களால பெண்கள் மீண்டும் அடுப்பறிக்க போகின்ற சூழ்நிலை வருமா அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க மேம் இதை எப்படி பாக்குறீங்க அந்த பேரண்ட்ஸ் ஒரு சில பேரண்ட்ஸ் பயந்து திருப்பி அந்த பிள்ளைங்களை படிக்க போறோம் வேண்டாம் படிச்சது போறோம் வீட்லயே உட்காருங்க சொல்ற சூழ்நிலையும் இருக்கிறது அதுக்கு வந்து யார் வந்து தைரியம் கொடுக்கணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இதெல்லாம் பண்ணணும் அப்ப குடுக்கலன்னு சொல்றீங்களா பெண் வந்துட்டு கார்ல வந்து ரெண்டு பேர் வந்து அட்டாக் மூணு பேர் அட்டாக் பண்ணிருக்காங்க அப்ப அந்த பாது அந்த இது இல்லாதவாள் தானே இதெல்லாம் நடக்குது அப்ப போலீஸ் வந்து போலீஸ் கிட்டேயும் நிறைய தவறுகள் இருக்கிறது ஏன்னா அவங்க வந்துட்டு அப்ரோச்சபி கிடையாது அவங்க ஃப்ரெண்ட்லி கிடையாது போலீஸ்ல ஒரு போலீஸ்காரன் ஃப்ரெண்டியா தான் ரொம்ப அதிசயம் அது அதிசயமா தான் நம்ம பாக்கணும் இந்த சட்ட திருத்தங்கள் வரணும் ஆட்சியாளர்களும் கொஞ்சம் வந்துட்டு மா மாற்றம் வரணும் ஏன்னா ஆட்சியில இருக்காம ஒரு சில அயோக்கியத்தனங்கள் அயோக்கியர்களா இருக்கிறாங்க போம்ப பொறுப்பீங்களா ஆமா இந்த மாதிரி ஆளுங்க வந்து ஆட்சியாளர்களா வரும்போது என்ன பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இப்ப இருக்க வந்து சட்டங்கள் சரியில்ல ஆட்சியாளர்கள் சரியில்லை அப்படின்னு இப்ப இந்த பையனை பத்தி ஒரு கேள்வி மேம் இந்த பையன் அந்த பொண்ண காதலிச்சிருக்கான் ஆனா காதலிச்ச பொண்ணு நம்மள வந்து காதலிக்கல அதனால ஒரு வெறுப்பு அப்படி பண்ணிட்டான் இப்ப இருக்க இளைஞர் என்ன ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க மேம் எனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னா அது யாருக்குமே கிடைக்க கூடாதுன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்காங்க எப்படி அந்த பணோட மனநிலை என்னங்க மேம் மனநிலைங்க அதெல்லாம் இண்டிவிஜுவல் இது எல்லாத்துக்குமே அவரே மனநிலை இருக்கும் சொல்லி நம்ம எதிர்பார்க்க கூடாது நான் நான் வந்து உனக்கு ஒரு ப்ரப்போசல் கொடுத்துருக்கேன் நீ அதை ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு அந்த ஆணவம் இருக்கலாம் இல்லாட்டி அவன் ஒரு மெயினியாக்கா இருக்கலாம் அவனுக்கு கொஞ்சம் இல்லாட்டி அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கலாம்

முக்காவாசி பேர் புடிலையும் இந்த இது ட்ரக்ஸ் எஃபெக்ட்லதான் இருக்காங்க அப்ப அந்த எஃபெக்ட்ல இருக்கும்போது அவங்களோட பிஹேவியர் பாருங்க அவங்க பேச்சு பாருங்க அதுக்கப்புறம் அந்த போதை சோ அவங்க வந்து ஆட்சியாளர்கள் செய்யும் தப்பு இந்த இந்த வந்து ஒரு தப்பு வேலைக்கே போறதில்ல நிறைய குடும்பங்கள் அந்த ஆண்கள் வந்துட்டு அஹ் தான் இருக்காங்க போது ஒரு ரெண்டு நாள் வேலைக்கு போனா அந்த பந்த மூணு நாளுக்கு குடிப்பாங்க அப்ப வந்து இந்த சட்ட திருத்தங்கள் வந்துட்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் தான் பண்ணணும் இந்த திருத்தங்கள் இந்த என்ன சொல்லு லா அண்ட் ஆர்டர் வந்து சரி தான் இந்த சமம் நடந்த பிறகு ஒரு டாக் வந்து இருக்குங்க பத்திரிகையாளர்கள் சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணும் சரி கொலையாளியும் சரி இவங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க மீனவர் சமுதாயம் ஆனா இதே தலித் இருந்தா இந்த கேஸ் வேற போக்குல போயிருக்கும் ரெண்டு பேரும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதனால இந்த கேஸ வந்து ஒரு மெத்தன போக்க கையாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே மேம் அது உண்மைங்களா நான் வந்து ஜாதியை பத்தி பேச பிகாஸ் ஆஹ் நம்ம வந்து எந்த ஒரு ஜாதியும் கொச்சை பார்த்த வேணா லவ் எவனுக்குமே வரும் யாருக்குமே வரும் ஜாதி ஜாதிலும் வரும் மேல் ஜாதி சு கீழ ஜாதி கீ ஜாதி மேல் ஜாதி கீ ஜாதி சொல்ற அந்த பேச்சுக்கடா எனக்கு நம்பிக்கை இல்லை ஏன்னா ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லி போயிட்டு இருந்தேன்னா நம்ம எப்ப திருந்துவோம் நம்ம எல்லாம் எப்ப மாற்றம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு அகில நான் இந்த பர்டிகுலர் கொஸ்டினை பத்தி நான் கொச்சை படுத்த விரும்பல ஓகே இப்போ இந்த கேஸ்ல முனிராஜா அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அவங்க சொந்தக்காரங்க அந்த பெண்ணோட சொந்தக்காரங்க ரொம்ப ஒரு கொதிப்புல இருக்காங்க ஊரே கொதிப்புல இருக்கு அவனை எங்கிட்ட விட்டுருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஆனா குற்றவாளியை சேவ் பண்ணதான் வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்களே எப்படி பாக்குறீங்க குற்றவாளியோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல அவங்க என்ன கட்சி சார்ந்த குற்றவாளியா இல்லாட்டி பின்பலம் இருக்கும் குற்றவாளியா நம்மளுக்கு தெரியாது மேபி அவங்க வீட்டுல யாருனா ஒரு கட்சியில இருக்கலாம் இல்லாட்டி ஒரு பதவியில இருக்கலாம் இல்லாட்டி போலீஸ்க்கும் அவனுக்கு எதாவது இல்லாட்டி அவங்க மாமூல் கொடுத்துருக்கலாம் போலீஸ்க்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளில் அகல வந்துட்டு அந்த சூழ்நிலை என்னன்னு தெரியல அதனால இண்டிவிஜுவலுக்கு நம்ம யாருக்குமே அப்படின்னு எல்லாருமே சட்டம் கையில எடுத்துக்கிட்டேன்னா அப்ப எதுக்கு ஒரு சட்டம் எதுக்கு ஒரு லா ஆர்டர் ஒரு நாடு ஒரு இது அத வந்து துஷ்பிரயோகம் பண்ற மாதிரி இருக்கும் பட் அந்த போலீஸ்காரர்கள் உடனே டெபனண்டா ஆக்ஷன் எடுக்கணும் ஏன்னா இது வந்து ஒரு மைனர் ஒரு படிக்கிற ஸ்கூல் போற பொண்ணுக்கு வந்து இது ஆயிருக்கு இது வந்து இட்ல எஃபெக்ட் மற்ற குழந்தைங்களுக்கும் இது வந்து மனநிலை பாதிக்கும் ஏன்னால் அவ கூட படிக்கிற மற்ற குழந்தைங்களுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து பயந்துட்டு ஐயையோ நீங்க ஸ்கூலுக்கு போனா இப்படி எல்லாம் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த என்ன சொல்றது ஒரு இண்டிபெண்டன்ஸ் அந்த இதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனை வரும் அவங்க வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க நீங்க வெளியே போகக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் தப்பு செய்யறதால எவ்வளவு பேர் பாதிக்கப்படுறான்னு சொல்லிதான் நம்ம இதுல பாக்கணும் மேம் இப்போ இந்த சம்பவம் நடந்த பிறகு சில கேள்விகளாம் வெளிவருது நான் பொதுவாக ஒரு கேள்வி கேட்கறேன் மேம் இப்ப இந்த சம்பவம் நடந்திருக்கு இப்ப இருக்க இளைஞர்கள் இந்த சினிமா பார்த்து நம்ம சினிமால பாத்துருப்போம் ஒருத்தனுக்கு ஒருத்தர் ஒரு காதல் வந்துச்சுன்னா அந்த பொண்ணுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வழுக்க டைமா வந்து லவ் டாச்சு கொடுப்பாங்க அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு லவ் வரும் இன்னொரு வந்து இப்ப இருக்க இந்த சினிமா பாத்தீங்கன்னா நல்லவனா ஒருத்த இருப்பான் அவனுக்கு அந்த பொண்ணு காதலிக்காது ஆனா குடிக்கிறவன் கஞ்சா அடிக்கிறவன் இவங்களதான் அந்த பொண்ணுங்க லவ் பண்ற மாதிரி சினிமால காட்டும் அப்ப இப்ப இருக்க சினிமாவும் இது போன்ற தவறான போக்கு கொண்டு செல்ல வந்து ஒரு முக்கிய காரணமா இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுங்க மேம் கண்டிப்பா தேர் இஸ் அ பாசிபிலிட்டி த பர்சன்டேஜ் ஆஃப் இட் இந்த சினிமா ரீஸ் அண்ட் இன்ஃப்ளுவென்ஸ் சார் இப்போ நம்மளே இப்ப நம்மளு கூட தியர் ஆன் இன்ஃப்ளூயன்ஸர் இப்ப நம்ம பேசுறது வந்து வி டூ நிறைய பேர்த்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம் அப்ப சினிமா இஸ் அ பிக் இன்ஃப்ளூயன் சார் சினிமாவால நிறைய பேர் கெட்டு போறதும் இருக்கிறாங்க சினிமால இருந்து கெட்ட பழக்கங்கள் கத்துக்கிறவங்களும் இருக்காங்க நிறைய பேர் அதுக்கப்புறம் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் இந்த ரஜினிகாந்த்ல இந்த சிகரெட் இப்படி தூக்கி போட்ட சைட்ல நிறைய குழந்தைங்க அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க யங்ஸ்டர்ஸ் குழந்தைங்களுக்குல இந்த டீன் ஏஜ் இந்த பத்தொன்பது பதினெட்டு வயசு பசங்களாம் அதை அப்படியே பின்பற்றினாங்க அப்ப இதெல்லாம் வந்துட்டு ஒரு பேட் இன்ஃபுளுசஸ் அதே மாதிரி இந்த விஜய் மாதிரி ஆட்கள் எல்லாம் நிஜ வாழ்க்கையிலேயே தேர் ஆல் பேட் இன்ஃபுளுசஸ் என்னன்னா இவங்களுக்கு எல்லாம் எல்லா கெட்ட பழக்கங்களும் இருக்குது அப்ப இவங்க வந்து ஒரு தலைவரா வரும்போது இவங்க வந்து இவங்கள ஃபாலோ பண்ற எவ்வளவு பேர் வந்துட்டு அந்த இதே புத்தியே இல்லாதவங்க கட்பூரிகளா இருக்கிறாங்க அப்ப அந்த தற்கொலிகள் இவங்களதான் ஒரு பெருசா இந்த மாதிரி இந்த பேட் இதுதான் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் கத்துக்கறாங்க நல்லது யாருமே கத்துக்கிறது இல்லை

சொல்லுவாங்க பாருங்க இந்த டார்டாயஸ் மாதிரி இந்த மெதுவாடா சக்க ஆமை வேகத்துல இருக்கு ம் ம் ஐயா நம்ம வந்து உடனே நம்ம ஆக்சன் எதிர்பார்க்கணும்னா இது நம்ம மூட்டால் தானோ ஏன்னா இது நாள் மட்டும் நம்ம பார்த்ததில்ல எங்கன்னா யாரும் ஒரு அரசியல்வாதி அதுல இருந்தாங்கன்னா அவரை அவங்கள காப்பாத்ததுக்கு மேல மடமட் கேஸ் எடுத்து மூடிடுவாங்க பட் இந்த மாதிரி சூழ்நிலைகள் அவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது ஸோ அய்ய எப்படி போவாங்கன்னு சொல்லிட்டு இது போலீஸ்காரங்க கைலேயே கோர்ட் கையில தான் இருக்குது பட் டெபினெட்லி நம்ம நாட்டுல லா வந்து ரொம்ப ஸ்லோ நியாயம் நீதி கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சோ இந்த மாற்றங்கள் கண்டிப்பா நாட்டுல வரணும் நன்றி மேம் தொடர்ந்து பேசுவோம் தேங்க்யூ வணக்கம் மெரிபா பன்னீர் சோடா ட்ரஸ்ட் மெரிபா